அது எப்படி இந்த சாதியில பிறந்துட்டு திருமாவளவன் கரிமீன் திங்காம இருக்கிறாரு? இது அவனுக்கு வியப்பாக இருக்கிறது. ஆனால் அதுதான் உண்மை. அது எப்படி அரசியல் இருந்துகிட்டு இவர் குடிக்காம இருக்கிறாரு? எல்லாரும் குடிக்கிறானே, அது அவனுக்கு வியப்பாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் அதுதான் உண்மை. அதை போல்தான் வெறும் அதிகாரத்திற்காகவும் பொருளாதாரத்திற்காகவும் மயங்கி கொள்கைகளை விட்டு போகிற, விலகி போகிற சராசரி அரசியல்வாதிகள் இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எல்லாரும் அவன் என்ன செய்யறானோ அது மாதிரி நாம செய்வோம்னு எதிர்பார்க்கிறான். இப்படி ஆசை காட்டினா வந்துருவான், இதை சொன்னா வந்துருவான், அதை சொன்னா வந்துருவான். அதுதான் முக்கியம்னா திமுகவோட இந்த சீட்டுகளுக்காக தான் நான் நினைக்கிறேன் கூட்டணி வைக்கிறோம், அவங்களோட ஒட்டிக்கிட்டு இருக்கிறோம்னா அதை விட கூடுதலா தர்றதுக்கு எவ்வளவு பேர் தயாராகவும் இருக்கிறாங்க, பேசியும் பார்த்தாங்கல்ல. அதுதான் முக்கியம். நாங்கள் ஓடி இருப்போம். அந்த முடிவெடுப்பதற்கு என்ன பெரிய சிரமம்? அது எங்களுக்கு முக்கியமில்லை. எங்கள் தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை வழியிலே இறுதி மூச்சு வரையில் இயங்குவதுதான் எங்கள் இலக்கு. அவர் கண்ட கனவை நனவாக்குவதுதான் எங்கள் போராட்டம். இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, அகில இந்திய அளவிலே புரட்சியாளர் அம்பேத்கரை தொடாமல் எவராலும் பேச முடியாது என்கிற நிலையை இன்றைக்கு இந்த காலம் உருவாகி இருக்கிறது, உருவாக்கி இருக்கிறது. அதிலே விடுதலை சிறுத்தைகளின் பங்கும் மகத்தானது என்பதை மறந்துவிடக் கூடாது.